பத்தாம் வகுப்பு அலகு ஒன்றில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் ஏழாவது சம். ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம், பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம் மற்றும் சி என்பது இரட்டை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க.
Equation on the second line. Sir, underline பண்ணிட்டேன்ல, இந்த கொஸ்டின் அண்டர்லைன் பண்ணிட்டேன்.
ஏ வெட்டு B cross C is equal to A into B வெட்டு பி வெட்டு B cross C.
ம் அவ்வளோதானே? எப்பாடி.
A into B minus C is equal to A cross B minus A cross C.
உமிழ்நீர் சுரப்பிகளில்
First வந்து ஏ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஏ என்பது எட்டை விட குறைவான இயல் எண்களின் கணம்.
உருவாக்கப்படும் துடுப்பு என்ற இரத்தத்தை உறைவு பொருளிலிருந்து உணவு உறுப்பு உறைய உறைய உதவும்.
இயல் எண்கள் அப்படின்னா வந்து ஒன்லேருந்து ஆரம்பிக்கும். எட்டை விட குறைவு அப்படின்னு சொல்கிறதுனால எட்டை எடுத்துக்காம ஒன்லேருந்து ஏழு வரை எடுத்துக்க போகிறோம். அடுத்து வந்து பி என்பது எட்டை விட குறைவான பகா எண்களின் கணம்.
உமிழ்நீர் சுரப்பிகள் உருவாக்கப்படும் துடுப்பு என்ற பொருள்.
பகா எண்கிறது வந்து ஒன்னாலையும் தன்னாலையும் மட்டும் வகுபடுற எண் பகா எண். அப்படின்னா என்னன்னா ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு.
உமிழ்நீர் சுரப்பிகள் உருவாக்கப்படும் உமிழ்நீர் சுரப்பிகளால் உருவாக்கப்படும் உறுப்பு களின் பொருட்கள் இரத்தத்தை உறைய உதவுகின்றன.
சி என்பது இரட்டைப்படை பகா எண்களின் கணம் எனில் கீழ்கண்டவற்றை சரிபார்க்க. சிங்கிறது வந்து இரட்டைப்படை பகா எண் அப்படின்றாங்க. இரட்டைப்படை பகா எண் வந்து ரெண்டு, ரெண்டு மட்டும்தான் வரும். நாலு
உமிழ்நீர் சுரப்பிகள் உமிழ்நீர்
நாலுலாம் வராது, ரெண்டு மட்டும்தான் வரும்.
ஒரு
ஃபஸ்ட்டு சமன்பாடை எடுத்து பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏ வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. ரெண்டு வந் பி வந்து ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு. சி வந்து ரெண்டு. ஃபஸ்ட்டு சமன்பாடு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ப்ராக்கெட்டில் உள்ளதான் எடுத்துக்கிறோம். ஏ வெட்டு பி. ஏங்கிறது வந்து ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு வெட்டு பி வந்து போட்டாச்சு. இப்போ இது ரெண்டுத்தில் வந்து எது காமனாக இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் ரெண்டு காமனாக இருக்கா, ரெண்டு எடுத்துக்கிறோம். அடுத்து மூணு, அஞ்சு, அப்புறம் ஏழு காமனாக இருக்குது. ஏ வெட்டு பி வந்து கண்டுபிடிச்சாச்சு. இப்போ கிராஸ் சி கண்டுபிடிக்கணுமா? அந்த இதையும் போட்டு சி வந்து ரெண்டா. இப்போ இது இதோட ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. ஃபஸ்ட்டு இது வந்து எல்ஹெச்எஸ் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். First A cross C. First வந்து ஒன்லேருந்து ஏழு வரை எழுதிக்கிறோம். ஏ வந்து சி வந்து ரெண்டு. இப்போ கிராஸ் சிங்கிறது வந்து ஒன்று கமா ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, நாலு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஆறு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு போட்டாச்சு. அடுத்து பி கிராஸ் சி. பிங்கிறது வந்து ரெண்டு, மூணு, அஞ்சு, ஏழு. சி வந்து ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு, மூணு கமா ரெண்டு, அஞ்சு கமா ரெண்டு, ஏழு கமா ரெண்டு. இதுதான் கார்டீசியன் பெருக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏ கிராஸ் பி வெட்டு பி கிராஸ் சி. இப்போ இது ரெண்டுத்துலேயும் வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த இது ரெண்டுத்துலேயும் வந்து எது வந்து காமனாக இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு, ரெண்டு கமா ரெண்டு காமனாக இருக்குது. அடுத்து மூணு கமா ரெண்டு காமனாக இருக்குது. அடுத்து அஞ்சு கமா ரெண்டு காமனாக இருக்குது. ஏழு கமா ரெண்டு காமனாக இருக்குது. எடுத்து போட்டாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும் கரெக்டாக இருக்குது, ஈக்குவலாக இருக்குது. அதனால் இது ரெண்டும் கரெக்ட் இந்த சமன்பாடு. That four ஏ வெட்டு B cross C is equal to A cross C வெட்டு B cross C.
L H S is equal to R H S.
First சமன்பாடு செகண்ட் சமன்பாடு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ரெண்டாவது சமன்பாடு போய் பார்க்க போகிறோம். A cross B minus C is equal to A cross B minus A cross C. இப்போ ஃபஸ்ட்டு இதை எடுத்துக்க போகிறோம். A cross B minus C எப்போதும் ப்ராக்கெட்டில் உள்ளது தான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். அதனால் பி மைனஸ் சி. இப்போ பியை ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். பி வந்து ரெண்டு மூணு அஞ்சு ஏழு, சி வந்து ரெண்டு. இப்போ பி மைனஸ் சினா வந்து இப்போ இது ரெண்டுத்துலேயும் காம் காமனாக இருக்கிறது வந்து விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்து எழுதுகிறோம். அதான் பி மைனஸ் சி. பொதுவாக இருக்கிறத வந்து விட்டுறணும். அங்கே ரெண்டு வந்து பொதுவாக இருக்கிறதுனால விட்டுட்டு மூணு அஞ்சு ஏழை மட்டும் எடுத்துக்கிறோம். அடுத்து A cross B minus C. ஏவை வந்து ஒன்லேருந்து ஏழு வரை இருக்கிறது போட்டாச்சு. பி மைனஸ் சி வந்து மூணு அஞ்சு ஏழு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த இதே மாதிரி நம்ம எப்போதும் கார்டீசியன் பெருக்கல் போடுற மாதிரி ஒன்று பை ரெண்டு ஒன்று ஒன்று கமா மூணு ஒன்று கம் ரெண்டு கமா மூணு எப்போதும் போடுற மாதிரி நம்ம போட்டுக்கிறோம். ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு ஒன்று கமா ஏழு ரெண்டு கமா மூணு ரெண்டு கமா அஞ்சு ரெண்டு கமா ஏழு, அடுத்து மூணு கமா மூணு மூணு கமா அஞ்சு மூணு கமா ஏழு, அடுத்து நாலு கமா மூணு நாலு கமா அஞ்சு நாலு கமா ஏழு, அடுத்து அஞ்சு கமா மூணு அஞ்சு கமா அஞ்சு அஞ்சு கமா ஏழு ஆறு கமா மூணு ஆறு கமா அஞ்சு ஆறு கமா ஏழு ஏழு கமா மூணு ஏழு கமா அஞ்சு ஏழு கமா ஏழு போட்டாச்சா. அடுத்து ஆர்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். ஏ கிராஸ் பி. ஏ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு, பி வந்து ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. எப்போதும் போல் நம்ம கார்டீசியன் பெருக்கல் வந்து ஒன்று பை ரெ ஒன்று கமா ரெண்டு ஒன்று கமா மூணு ஒன்று கமா அஞ்சு ஒன்று கமா ஏழு, அது மாதிரி இந்த எல்லாத்தையும் வச்சு நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்து வந்து ஏ கிராஸ் சி. ஏ வந்து ஒன்றுலேருந்து ஏழு வரை எடுத்துகிட்டு சி வந்து ரெண்டு. நம்ம எப்போதும் ஒன்று கமா ஒன்று கமா ரெண்டு ரெண்டு கமா ரெண்டு மூணு கமா ரெண்டு நாலு கமா ரெண்டு அஞ்சு கமா ரெண்டு ஆறு கமா ரெண்டு ஏழு கமா ரெண்டு போட்டாச்சா. இப்போ இதில் இருக்கிறத வந்து மைனஸ் பண்ணணும். இங்கே ஒன்று ஒன்று கமா ரெண்டு வந்து இங்கேயும் இருக்குது, அதனால் எடுத்து எடுத்துக்கக்கூடாது. ரெண்டு கமா ரெண்டும் இங்கே இருக்குது, அதனால் எடுத்துக்கக்கூடாது. மூணு கமா ரெண்டு இங்கே இருக்குது, இங்கேயும் இருக்குது, அதனால் எடுத்துக்கக்கூடாது. நாலு கமா ரெண்டு இங்கேயும் இருக்குது, இங்கேயும் இருக்குது, எடுத்துக்கக்கூடாது. அஞ்சு கமா ரெண்டு ஆறு கமா ரெண்டு ஏழு கமா ரெண்டு இது மூணுமே இங்கே இருக்கிறதுனால இதை இதை மட்டும் விட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் எடுத்து எழுதுகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு சமன்பாடும் ரெண்டாவது சமன்பாடும் ஈக்குவலாக இருக்குது. Therefore A cross B minus C is equal to A cross B minus A cross C வந்து கரெக்ட் அப்படின்னு கண்டுபிடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.